sattakedayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு வழக்கறிஞர் பி. முத்துக்குமார். நாம் இன்று பார்க்கக்கூடிய ஒரு சட்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நீதிமன்றங்களில் குறிப்பாக சிவில் வழக்குகள் எவ்வாறு நடைபெறும், அதோட ப்ரொசீடிங் என்ன அப்படின்றத பார்ப்போம். பொதுவாக அந்த சிவில் கோர்ட்டில் நடக்கிற உரிமையல் வழக்குகள் எது பேஸ் பண்ணி நடக்குது அப்படின்னா, உரிமையல் நடைமுறை சட்டம் அப்படின்ற ஒரு சட்டத்தை அடிப்படையாக வச்சு தான் நடைமுறைப்படுத்துது. பொதுவாக ஒரு திரைப்படத்தில் காட்டுற மாதிரி ஒரு 2.5 மணி நேரம் சினிமா அப்படின்னா இன்டர்வல் ஒரு 1/4 மணி நேரம், 2.25 மணி நேரம் சினிமா உங்களுக்கு அப்படிங்கிறதுல அந்த வழக்கறிஞர் வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞரை மையமாக கொண்டக்கூடிய ஒரு திரைப்படமாக இருந்தாலும் சரி, அதிகபட்சம் ஒரு 1/2 அன் ஹவர் தான் இருக்கும். அந்த வழக்காடுவதும், எதிரிக்கிட்ட வழக்காடுறது, அப்புறம் அவரோட வாதிக்கிட்ட வழக்காடுறது, அதுக்கப்புறம் வந்து விசாரிக்கிறது, விசாரணையெல்லாம் போயிடுது, ஜட்ஜ்மெண்ட்டு கூட டெலிவரி பண்ணிடுவாங்க. இப்போ ஸோ வந்து ஒரு அரை மணி நேரத்தில் உங்கள் கேஸே முடிஞ்சிரும். அப்போ அரை மணி நேரத்தில் என்னோட கேஸே முடிஞ்சிருமா? சினிமாவில் முடியும் மாதிரி ஒரு கேஸ் போட்டால் என்னோட கேஸ் முடிஞ்சிருமா? அப்படி இல்லை ஒரு நாள் 2 நாள் ஒரு வாரத்தில் முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. உரிமையில் நடைமுறை சட்டத்தில் என்னென்ன சொல்லியிருக்கோ அதுபடி தான், அதை பேஸ் பண்ணி தான் நடக்கும். அப்போ எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படும், அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கு நீங்கள் தாக்கல் செய்கிறீங்க ஒரு விசாரணை நீதிமன்றத்தில் அப்படின்னா, நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா வாதுரை அப்படின்றத போய் ஃபஸ்ட்டு ஃபைல் பண்ணணும். பிளைண்ட், அதுக்கு பேர் பிளைன்னு சொல்லுவோம், வழக்குரை அப்படின்னு சொல்லுவோம். வழக்குரை இந்த பிளைண்டை வந்து உரிமையில் நடைமுறை சட்டம் ஆர்டர் 7இன் கீழ் வந்து நீங்கள் தாக்கல் செய்வீங்க. இது நீங்கள் வழக்கறிஞர் அணுகி அவர் உங்களுக்காண்டி வக்காலத்தோட தாக்கல் செய்வார். அப்போ நீங்கள் தாக்கல் செய்யும் போது அந்த பிளைண்டு காப்பியோட என்ன ஆகுன்னா, உங்களை நீங்கள் எதிர்வாதி, அதாவது பிரதிவாதிக்கு வந்து உங்களை நீங்கள் யாருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்கிறீங்களோ அவங்களுக்கு என்ன ஆகும்னா நோட்டீஸ் போகும். நோட்டீஸ் போனதுக்கப்புறம் அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட அந்த பிரதிவாதியானவர் என்ன பண்ணுவார், ஒரு மாதத்துக்குள்ளாகவோ அல்லது 90 நாளைக்கு உள்ளாகவோ என்ன பண்ணலாம், ரிட்டன் ஸ்டேட்மெண்ட், அதாவது எதிர் வழக்குரை அவர் தாக்கல் செய்வார். அப்போ தாக்கல் செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேர் நீங்கள் சொல்லியிருக்கிறது ஒரு நியாயமாக இருக்கும், எதிர்வாதி அதாவது பிரதிவாதி சொல்லியிருக்கிறது அவர் ஒரு நியாயத்தை சொல்லியிருப்பார். இந்த ரெண்டு பிரதிவாதிகளுக்கும் எது வந்து பொதுவான விஷயமோ, எது பொதுவான விஷயத்தை எந்த ரெண்டு விஷயத்தையுமே பொறுத்து ஒரு காமனான விஷயத்த ஒரு கேள்வியாக வந்து இஷ்யூ வந்து பிரேம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இஷ்யூன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் எழுவினாக்கள். அப்போ பிளைண்டு தரப்பு வந்து இது வந்து என்னோட பட்டா, என்னோட டாக்குமெண்ட்டு, இதோ இந்த ப்ராப்பர்ட்டி என்னோட ப்ராப்பர்ட்டி நீங்கள் சொல்லுவீங்க. அவரோட டாக்குமெண்ட்டு இல்லை நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கேன், இவர் அதுக்கு சம்மந்தம் இல்லாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ வந்து இவங்க ரெண்டு பேர்த்தில் யார் சொல்கிறது உண்மையானது, இதில் யார் வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உரிய நபர் அப்படின்னு சொல்லி ஒரு எழுவினா வந்து ஒரு கொஸ்டின் மார்க் பண்ணி ஃப்ரேம் பண்ணுவாங்க ட்ரையல் கோர்ட். அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பிளைண்ட் நீங்கள் தாக்கல் செய்யும் போதே நீங்கள் பிளைண்டில் என்னென்ன வாதுரையில் என்னென்ன சொல்லியிருக்கீங்களோ, ஒரு பட்டாவை பேஸ் பண்ணி சொல்லியிருப்பீங்க, இன்னார்ட்டேருந்து நான் பட்டா மூலமாக, அதுக்கப்புறம் பத்திரம் மூலியமாக, அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 இன்னார்ட்டேருந்து என்ன சொத்து மாறிச்சு, அதுக்கப்புறம் மாறிச்சு, எங்கள் அப்பா உயில் எழுதி வச்சாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பீங்க. அப்போ இந்த வழக்குரையில் நீங்கள் என்ன டாக்குமெண்ட் சொல்லியிருப்பீங்களோ அது உங்கள் சைடு வந்து மார்க் பண்ணுவீங்க. அலாங் வித் பிளெயினோட நீங்கள் தாக்கல் செய்கிறது ரொம்ப ஆகச்சிறந்தது. அப்போ உங்கள் சைடு, அதாவது வாதி சைடு மார்க் பண்ணக்கூடிய அந்த டாக்குமெண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிபிட்டு ஏ சீரியலில் வரும். அப்போ இது வாதி தரப்பு. பிரதிவாதி தரப்பு, அதாவது டிஃபரன்ஸ் சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிபிட்டு பி சீரியஸ்ன்னு சொல்லுவாங்க. வாதி தரப்பு எப்படி வந்து எக்ஸிபிட் ஏ சீரியலோ அதே மாதிரி எக்ஸிபிட்டு பி சீரியல் வந்து யார் சைடுனா இவங்க சைடு, பிரதிவாதி சைடு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு தரப்பு என்ன பண்ணுன்னா ஆவணங்களை வந்து அலாங் வித் பிளெயின்டோட வாதியும் அலாங் வித் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டோட பிரதிவாதியும் என்ன பண்ணுவோம்னா தாக்கல் செய்வாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரோட பிளெயின்டு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு இருக்கிற வந்து காமனாக உள்ள எந்த கொஸ்டின் ரைஸ் ஆகுதோ இது யாருக்கு உரிய ப்ராப்பர்ட்டி, யாருக்கு வந்து இந்த சொத்து போய் சேரணும் அப்படின்ற ரீதியை வந்து ஒரு ட்ரையல் கோர்ட் வந்து உரிய எளிவினாக்களை வந்து வணையும். அப்போ இந்த எளிவினாக்கு என்ன ஆன்சர் கிடைக்குமோ அதுதாங்க ட்ரையல். அந்த ட்ரையலில் வந்து என்னென்னா ஃபர்தராக ஃபஸ்ட்டு எவிடன்ஸ் யார் கேஸ் போடுறாங்களோ, அதாவது வாதி தரப்பு சாட்சிகளையும் சான்றாவணங்களையும் ஃபஸ்ட்டு வந்து இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணதுக்கப்புறம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த சீஃப் எக்ஸாமினேஷன் போகிறப்ப, அதாவது முதல் விசாரணை போகும் வாதி தரப்பு. அதுக்கப்புறம் வந்து பிரதிவாதி தரப்பு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா குறுக்கு விசாரணை பண்ணுவாங்க வாதி தரப்பை. அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த விசாரணையின் வரிசையில் ரெண்டாவது தரப்பு யாருன்னா பிரதிவாதி பாக்ஸில் ஏற்றி முதல் விசாரணை பண்ணுவாங்க. அந்த பிரதிவாதி தரப்பு முதல் விசாரணை பண்ணும்போது வாதி தரப்புல இருந்து என்ன பண்ணுவாங்க, நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணீங்களா, இது உங்களோட டாக்குமெண்ட் சொல்லி இவங்க வாதி தரப்பு பிரதிவாதி தரப்பை கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. இப்படி முடிஞ்சதுக்கப்புறம் சப்போஸ் நீங்கள் பிளைண்டு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் ஏதாவது இரு தரப்புலையும் ஆவணங்கள் வந்து நீங்கள் வந்து அந்த சமயத்தில் தாக்கல் பண்ணலைன்னா, அதாவது பிளைண்டு போடும் போதோ ரிட்டன் ஸ்டேட் பண்ணும்போதோ ஆவணங்கள் நீங்கள் தாக்கல் பண்ணலைன்னா, நீங்கள் ஃபர்தராக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ஒரு 7 நாள் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு அந்த கணக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த பர்டிகுலர் டேஸில் என்ன பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கோர்ட்டு வந்து உங்களுக்கு 7 நாள் கொடுக்கும். இது நான் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ண போகிறோம், இந்த நாளுக்குள்ளே நீங்கள் வந்து சாட்சிய சான்றாவணங்களை என்னென்ன நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு ஒரு பர்டிகுலர் பீரியட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த குறிப்பிட்ட கால கெடுவுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணிடுறோம். இதான் உங்களுக்கு ஃபைனல் ஸ்டேஜ் மார்க்கிங் ஆஃப் டாக்குமெண்ட்டுக்கு. அப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் பேஸ் பண்ணி போகும் என்ன ஆகும்னா 7 நாள் வணைஞ்சிருவாங்க. 7 நாள் வணைஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஃபர்தர் ப்ரொசீடிங் போகும். போனதுக்கப்புறம் என்னென்னா இந்த இருதரப்பு விசாரணைகளை முடிவரையும் மார்க்கிங் டாக்குமெண்ட் முடிஞ்சு வந்தோடனே என்ன ஆகுன்னா ட்ரையலுக்கு போட்டுருவாங்க, அதாவது ஆர்கியூமெண்ட்டுக்கு போட்டுருவாங்க, ஃபைனல் ஆர்கியூமெண்ட்.
அப்போ ஃபைனல் ஆர்கியூமெண்ட்டில் இருதரப்பு வழக்கறிஞர்கள் என்னமோ காரசாரமாக விவாதங்கள்லாம் போகும். இந்த தரப்பு இது வந்து உங்களோட வந்து ஃபேப்ரிகேட்டான ஒரு டாக்குமெண்ட்டு அப்படின்னு சொல்லி வாதியோ பிரதிவாதியோ மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. உரிய வந்து முன்தீர்ப்புகள்லாம் வந்து முன்வைக்கப்படும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜட்ஜு ஒரு நாளைக்கு ஒரு தேதியில் வந்து அவையறிய வந்து தீர்ப்பை வந்து பகருவாங்க. அதுக்கு ஒரு டேட்டு போட்டுருவாங்க. ஸோ ட்ரையல் வந்து சிவில் கோர்ட்டில் இப்படி தான் நடக்கும். இது வந்து சொல்கிறதுக்கு நான் ஈஸியாக சொல்லிட்டேன். இப்போ வந்து ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த 7 நிமிஷத்துக்குள்ளே கேஸ் முடிஞ்சிருமா அப்படின்ற கிடையாது. ஒவ்வொரு ப்ரொசீஜர் படி நீங்கள் கோர்ட்டில் போய் ஃபஸ்ட்டு ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ணதுக்கப்புறம் அது வந்து நம்பர் ஆகணும். நம்பர் ஆனவுடனே ஃபர்தராக வந்து நோட்டீஸ் போகணும். நோட்டீஸ் போனதுக்கு தான் இந்த ப்ரொசீஜர்லாம் நடக்கும். ஸோ நோட்டீஸ் போகிறதுக்கே அவங்க ஒரு நோட்டீஸில் பிரதிவாதி வாங்கிடுவாங்கன்னா வாங்க மாட்டாங்க. ஒரு 2 நோட்டீஸ் 3 நோட்டீஸ், அப்புறம் வராததுக்கு பேப்பர் பப்ளிகேஷன் இப்படிலாம் போகும். பேப்பர் பப்ளிகேஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட மேபி வரலாம். அதுக்கப்புறம் ஃபர்தராக என்ன பண்ணுவாங்க, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் ஃபைல் பண்ணுறதுக்கு 30 நாள் தான். 30 நாளைக்கு அதுக்கு அப்புறமும் என்ன பண்ணுவாங்கன்னா, சப்போஸ் கேஸை இழுக்கணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தோடு இருந்தாங்க அப்படின்னா 90 நாளைக்குள்ள அவங்க ஃபைல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நாங்கள் திருப்பி நாங்கள் டிலே பெட்டிஷன் போட்டு கூட நான் செக்ஷன் 5 அப்ளிகேஷனில் 90 நாளைக்கு மேலே ஒரு காரணத்தை சொல்லி நாங்கள் இது ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் ஃபைல் பண்ணுறோம், எதிர் வழக்குரை ஃபைல் பண்ணுறோம் அப்படின்ற ரீதியில் ஃபைல் பண்ணக்கூடிய காலங்களும் இருக்குது. அப்போ என்ன ஆகுன்னா, இந்த இப்போ நான் ஒரு 7 நிமிஷத்துக்குள்ள சொன்னது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி நேரம் ஆகும். அப்போ 7 மணி நேரம்ன்றது அப்புறம் 7 நாள். இப்படி தான் வந்து சிவில் வழக்குகள் கொஞ்சம் இழுத்தடிக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை ஆகும். பொதுவாக வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷத்துக்குள்ள உங்கள் கேஸ் நடந்து முடிய வேண்டிய ஒரு கேஸு என்னன்னு கேட்டிங்கன்னா, இடையில வந்து இடைக்கால மனுன்னு சொல்லி ஒன்று ஒரு சில பேர் வாதியோ பிரதிவாதியோ போடுவாங்க. அதாவது ஒருத்தர் வந்து இவர் வசதி உள்ளவர், வசதி இல்லாதவரை கொஞ்சம் கேஸுக்குள்ளே உள்ளே இழுத்து அவரை கொஞ்சம் இழுத்தடிப்போம், அவர் என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போம், இந்த ப்ராப்பர்ட்டியை விட்டு போகிறானா இல்லையா, அந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம விலக்கி கேட்குறேன், இவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்கான், இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி ஒரு கேஸை போடுவோம், அவனை வந்து நிம்மதியாகவே வாழ விடக்கூடாது அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணத்தில் மேபி அவங்க வழக்கு தாக்கல் செஞ்சாலும் செய்யலாம். சப்போஸ் இந்தமான ஒரு மனநிலையில வந்து எதிர்வாதியோ வாதியோ வந்து மனசை திடகாத்திரம் வச்சுக்கிட்டு தான் கேஸை நடத்தணும். ப்ரொசீஜரை வந்து அப்படி தான் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீ கரெக்டான ஃபார்மேட்டில் அந்த ஐஏ இடைக்கால மனுக்கள்லாம் போடும் போது உரிய நேரத்தில் கவுண்டர் ஃபைல் பண்ணணும். அவங்க பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா நீ உரிய நேரத்தில் கவுண்டர் ஃபைல் பண்ணணும். கவுண்டர் ஃபைல் பண்ணி இது டிஸ்மிஸ் ஆச்சுனாலும் இல்லை ஃபர்தராக வந்து அளவு ஆச்சுனாலும் உங்களுக்கு எகென்ஸ்டாக சப்போஸ் வந்து அளவு ஆயிடுச்சுன்னா நீங்கள் உடனே என்ன மனு உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு சிஆர்பி போடுவீங்க. சிஆர்பி போட்டிங்கன்னா அந்த சிஆர்பியில் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்டே வாங்கிட்டாங்கன்னா இங்கே வந்து சிவில் சுட்டு, அதாவது ட்ரையல் கோர்ட்டை வந்து என்ன ஆகுன்னா அப்படியே நின்றுரும். அங்கே சிஆர்பி அதாவது ஒரு கமிஷனர் அப்ளிகேஷன் ஒன்று வந்து வாதியோ பிரதிவாதியோ போடுறாரு, அங்கே வந்து அளவாயிருச்சு. இந்த அளவானதை எதிர்த்து, அதாவது கமிஷனரை வந்து அப்பாயின்ட் பண்ணுறதை நீங்கள் வந்து நியமிக்கக்கூடாது, அது வந்து செல்லுபடியாகாது, ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி எதிர்வாதியோ வாதியோ வந்து மறுக்கலாம். மறுத்தும் இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா ட்ரையல் கோர்ட்டில் வந்து இது சரியாக தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி மேபி வந்து அலோவ் பண்ணலாம். அலோவ் பண்ணதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கும் வகையில் என்ன பண்ணால் இந்த அலோவ் பண்ண அப்ளிகேஷனை செட்டசைடு பண்ணணும், அதாவது இதை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்னா மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தில் சிஆர்பி வழக்கு ஒன்று தொடர்பாங்க. சிவில் ரிவிஷன் பெட்டிஷன் அது சொல்லுவோம். அது தொடரும் போது அந்த ஸ்டேஜில் மேக்சிமம் வந்து ஸ்டே கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த பீரியட் இவ்வளோ வருடங்கள் ஆயிடுச்சு, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இதனால நீங்கள் வந்து இதுக்கு ஸ்டேலாம் கொடுக்க முடியாது, நீங்கள் என்ன சொல்லணுமோ டக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அட்மினிஸ்ட்ரேஷன்லேயே சிஆர்பி டிஸ்மிஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் வந்து உரிய காரணங்களை வந்து தகுந்த காரணங்கள் இருந்துச்சுன்னா மேபி நீங்கள் வந்து சிஆர்பி வந்து அளவு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அளவு ஆனதுக்கப்புறம் அங்கே என்ன ஆகும்னா திருப்பி சூட்டு வந்து ட்ரையல் நடக்காகும். இந்த மாதிரி ஒரு ஐஏக்கு ஒரு இடைக்கால மனுவுக்கு இந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்குது. அப்போ இடையிலே நிறையா மனுக்கள்லாம் இருக்குது. நீங்கள் பிளைண்ட் போடும் போதே என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டர் 7 ரூல் 11 அதாவது ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் போடுவாங்க, திருப்பி ரிட்டர்ன் ஆஃப் பிளைண்டுன்னு போடுவாங்க, திருப்பி கமிஷனர் அப்பாயின்மெண்ட்டுக்கு அதுக்கு ஒரு பிளைண்ட், செக்ஷன் பண்ணி அப்ளிகேஷன், இந்த மாதிரி இடைக்கால மனுக்கள்லாம் ஆர்டர் 9 ரூல் 13 வந்து செட்டசைட் எக்ஸ்பார்ட்டி டிகிரிக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு இடைக்கால மனுக்கள் வந்து நிறையாவே இருக்குது. அப்போ இந்த மாதிரி இடைக்கால மனுக்கள்லாம் நீங்கள் எவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் ட்ரையல் கோர்ட்டில் கிளியர் பண்ணுறீங்களோ, அதுக்கு மேலே இருக்கிற சிஆர்பியை கிளியர் பண்ணுறீங்களோ, அப்போ தான் உங்கள் சூட்டு வந்து உங்களுடைய அசல் வழக்கு வந்து கூடிய சீக்கிரம் வந்து விரைவில் முடிவடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால என்ன செய்கிறீங்கன்னா பொதுவாகவே உங்களுடைய அசல் வழக்கில் சப்போஸ் ஐஏக்கள் எதுவும் பெண்டிங்காக இருந்துச்சுன்னா அந்த ஐஏ மேலே உங்களுடைய வழக்கறிஞர் நடவடிக்கை எடுத்திருக்காரா, ஐஏ நடந்து முடிஞ்சிருச்சா, அந்த இடைக்கால மனு வந்து முடிவடைஞ்சிருச்சா, அளவாயிருச்சா, டிஸ்மிஸ் ஆயிடுச்சான்னு சொல்லி நீங்கள் வந்து உங்கள் வழக்கில் வந்து ஒரு பார்வை வச்சுக்கிட்டே தான் இருக்கும். இல்லைன்னா உங்கள் அசல் வழக்கு நீண்ட நெடுங்காலமாக நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஐஏ வந்து சீக்கிரம் முடிக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த உண்டான வழியை வந்து பார்க்கணும். சப்போஸ் இல்லை சிஆர்பி போயிட்டாங்க அப்படின்னா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் அணி அந்த சிஆர்பி வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிச்சிட்டிங்க அப்படின்னா சப்போஸ் சிஆர்பிலாம் ரொம்ப காலங்கள்லாம் இழுக்காது. மேக்ஸிமம் வந்து 1 or 2 hearing, அதிகபட்சம் இப்போல்லாம் 3 ஹியரிங்கில் வந்து டிஸ்மிஸ்டோ அளவோட டக்குன்னு டக்குன்னு முடிவு எடுத்து ஃபர்தராக வந்து லீகலாக என்ன முடிவு எடுக்கணுமோ அது வந்து உரிய காரணத்துக்காண்டி சிஆர்பி போட்டிருக்காங்களா இல்லை இழுக்கிறதுக்காண்டி சிஆர்பி போட்டிருக்காங்களா அப்படின்லாம் அனலைஸ் பண்ணி இப்போ உயர்நீதிமன்றம் கூடிய விரைவில் என்ன பண்ணால் தீர்ப்புகளாக வழங்கிட்டு வராங்க. அது மாதிரி இந்த அதாவது நீங்கள் வழக்கறிஞரை வந்து வழக்காடிகள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு இடைக்கால மனுவுக்கும் அசல் வழக்கும் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லி ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா மட்டுமே வந்து உங்கள் வழக்கு வந்து சீக்கிரம் முடித்து வைக்கப்படும். அதான் இப்போ நான் கூறிய காரணங்களை வந்து ஒரு 10% தான் இருக்கும். 90% வந்து சப்போஸ் உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். நீங்கள் மேக்ஸிமம் இந்த 10% கம்ப்ளை பண்ணீங்கனாலே 90% உங்கள் வழக்கறிஞர் பார்த்துக்கொள்வாங்க. அது நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்கள் கேஸு, உங்கள் வழக்கு, உங்கள் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சட்ட சந்திப்பு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.